அணிகின்ற நகைகளுக்கு ஸகாத் உண்டா என்பது அடுத்து வினவப்பட்டுள்ள கேள்வியாகும். தங்க நகைகள் அல்லது வெள்ளி நகைகள், இந்த இரண்டு மூலப்பொருட்களும் அவற்றிலே உரிய அந்த அளவை அவை அடைந்திருக்கும் என்றால், அதற்கு ஒரு வருடம் பூர்த்தியாகி இருக்கும் என்றால் அவற்றிலே ஸகாத் கொடுக்கப்பட வேண்டும் என்பது இந்த இரண்டு பொருட்களிலும் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்ற விடயமாகும். அந்த அடிப்படையிலே தங்கத்திலான வெள்ளியிலான நகைகள் அதன் நிசாப் என்ற அளவை அடைந்துவிட்டால் அதனை நாம் ஆபரணங்களாக அணிகின்றோமா அல்லது சொத்தாக சேர்த்து வைத்திருக்கின்றோமா என்பது பற்றியெல்லாம் அந்த நிபந்தனைகளோடு அவற்றிலே ஸகாத் கொடுக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வோ அவனுடைய தூதரோ கூறவில்லை. ஒரு சில ஹதீஸ்களிலே அபூதாவுதிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் நேரடியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அணிந்திருந்த நகைக்கு ஸகாத் கொடுக்கின்றீரா என்று நபி அவர்கள் கேட்டுவிட்டு அவற்றிலே ஸகாத் கொடுக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக கூறிய ஹதீஸ்களும் இருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் தங்கம் அல்லது வெள்ளி அன்றைய காலம் முதல் பணம் இந்த தங்கம் அல்லது வெள்ளியை கொண்டு நிர்ணயிக்கப்படுவதே நடந்து வந்திருக்கின்றது. குறிப்பாக தங்கம் என்பது இன்று நாம் புழங்குகின்ற பணம். அந்த தங்கத்தை நேரடியாக பயன்படுத்த முடியாததால் தங்கத்திற்கு பகரமான நாணயங்கள் பரிமாறப்படுகின்றன. எப்படியோ இந்த தங்கம் என்பது இது இஸ்லாமிய பார்வையில் அதனை ஆபரணங்களாக அணிந்தாலும் சரி அல்லது அதனை சேமிப்பாக நாம் வைத்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக அணிகின்ற இந்த நகைகளுக்கு ஸகாத் வழங்கப்பட வேண்டும். அது அவசியமில்லை என்று ஒரு சாரார் கூறினாலும் அதற்கான அணிகின்ற நகைகளுக்கு ஸகாத் தேவையில்லை என்று தங்கத்திலே ஒரு பகுதியை விதிவிலக்காக்குகின்ற எந்த ஒரு ஆண் வசனமும் கிடையாது, எந்த ஹதீஸும் கிடையாது. அதே நேரத்தில் பொதுவாக ஸகாத் கொடுக்கின்ற போது பெண்கள் தான் இந்த தங்க ஆபரணங்களை அணியக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆண்கள் பொதுவாக சொத்தை வைத்திருக்கின்ற நிலையில் பெண்களுக்கே உரித்தான நகைகளை ஆண்களுடைய சொத்திலே சேர்த்து ஜக்காத் கொடுப்பதென்பது மிக பெரும்பாலானவர்களால் இவ்வாறு செய்யப்படுகின்றது. ஆனால் இஸ்லாம் அவ்வாறு ஒருபோதும் கூறுவதில்லை. கணவன் மனைவியாக இருந்தாலும் கணவனுடைய சொத்துரிமை அது தனியானது. கணவனுக்கு உரித்தான சொத்தை கணக்கு பார்த்து ஜக்காத்துடைய அளவை அடைந்திருக்கும் என்றால் அதற்கு ஜக்காத் வழங்க வேண்டும். அதே போன்று பெண்கள் அணிகின்ற தங்க ஆபரணங்கள் இவற்றை பெண்ணுடைய அவர்களுடைய தனி உரிமையாக பார்க்க வேண்டும். அவர்களுக்கு மட்டுமே உரிய இந்த தங்கம், இதனோடு சேர்ந்து அவர்களுக்கே பணம் இருக்கும் என்றால் பெண்களுடைய பணம் உட்பட இந்த நகைகளை தனியாக அதனை கணக்கிட்டு அவை ஜக்காத்துடைய அளவை அடையும் என்றால் மட்டும்தான் அவற்றிலே ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும். எனவே இந்த விடயத்தையும் மிக பெரும்பாலானவர்கள் அறியாத நிலையில் இருக்கின்றார்கள். எப்படியோ ஒரு பெண்ணிடம் இருக்கின்ற தங்க ஆபரணங்கள் ஏறக்குறைய எண்பது கிராம் அளவு அடைந்திருந்தால் அல்லது அதற்கு மேலே இருந்தால் ஒட்டுமொத்தமான அந்த பெண்ணுடைய நகைகளுக்கு ஜக்காத் வழங்கப்பட வேண்டும். இது ஒரு பெண்ணுக்குரிய தனி சொத்தாக இருக்க வேண்டும். அந்த பெண்ணுடைய கணவனின் சொத்தோடு இந்த பெண்ணுடைய சொத்துக்களை நகைகளை இணைப்பதென்பது தவறானதாகும். இதன் அடிப்படையில் ஒரு பெண்ணிடம், பருவ வயதை அடைந்த ஒரு பெண்ணிடம் தங்க ஆபரணங்கள் எண்பது கிராம் என்ற அளவு பத்து பவுன்கள் சமமானது. அந்த அளவு அதற்கு மேலதிகமாக பருவமடைந்த ஒரு முஸ்லிமான ஒரு பெண்ணிடம் நகைகள் இருக்கும் என்றால் அல்லது சேமிக்கப்பட்ட தங்கம் இருக்கும் என்றால், அவ்வாறு இருக்கின்ற அந்த தங்கம் அது நகையாக இருக்கின்றதா அல்லது சொத்தாக சேகரிக்கப்பட்டிருக்கின்றதா என்றதெல்லாம் என்றெல்லாம் பார்ப்பதில்லை. அணிகின்ற நகைகள் உட்பட தங்கம் அல்லது தங்கத்துடன் பணமும் இருக்கும் என்றால் அந்த இரண்டையும் ஒன்றாக நாம் பார்க்க வேண்டும். அவ்வாறு அணிகின்ற நகைகளோடு ஒரு பெண்ணுக்கு இருக்கின்ற தங்கம் என்பது எண்பது கிராம் அளவை தாண்டும் என்றால் அணிகின்ற நகைகள் உட்பட அந்த ஒட்டுமொத்த தங்கத்திற்கும் ஜக்காத் வழங்கப்பட வேண்டும் என்பதே குர்ஆன் சுன்னாவின் பொதுவான கட்டளையாகும். அணிகின்ற நகைகளுக்கு ஜக்காத் தேவையில்லை என்பது எந்தவித ஆதாரமும் இல்லாததன் காரணமாக அது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. அது தவறான ஒரு முடிவே ஆகும்.